அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது அது கரடு முரடாக இருக்கும், கடினமாக இருக்கும், பாதையில் பயணிக்க மிகவும் சிரமமாக இருக்கும். அதற்கு நாம் கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அது அழகான ஒரு அமைப்பை நமக்கு அமைத்து கொடுக்கும். அப்பொழுது நாம் கடந்து வந்த பாதைகளை, கரடுமுரடான பாதைகளை, கஷ்டங்களை நாம் மறந்து விடுவோம். அப்பொழுது அந்த சுகத்தை தான் ரசிப்போம், அனுபவிப்போம். அப்படி இருக்கும் பொழுதே நாம் கரடுமுரடான பாதைகளையும் தடங்கல்களையும் நாம் எப்படி கடப்போம் என்று வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, நாம் அதன் மேல் எரிச்சலும் படக்கூடாது. பயணங்களை சுகமாக கடந்து செல்ல வேண்டும். நன்றி.